சாமானிய மக்கள் உப்புக்காக எந்த அளவுக்கு போராடினாங்கன்னு ஒரு சின்ன கதை, உண்மை கதை. வேதாரண்யத்தில் ஒரு சின்ன பையன், வயசு 16 தான். அவருடைய வேலை முகச்சவரம் செய்வது, முடிவெட்டுறது. உப்பு சத்தியாகிரகத்தில் வெள்ளைக்காரன் நமக்கு உப்பு வரி விதிச்சுட்டான். யாரெல்லாம் உப்பு வரி கட்டுறாங்களோ, இல்லை வெள்ளைக்காரனுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவனுக்கெல்லாம் சேவிங்கே இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சாதாரண மக்கள் வந்து முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ண ஒரு பையன் தான் வைரப்பன். ஒரு நாள் அவர்கிட்ட உட்காந்து ஒருத்தர் முகச்சவரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது தான் தெரியுது அவர் வந்து ஒரு காவலர், பிரிட்டிஷ்காரனுடைய ஒரு காவலர்னு. அந்த பையன் சேவிங் பண்ணதை பாதியிலேயே நிப்பாட்டிட்டு உனக்கு சேவிங் பண்ண முடியாது போடா அப்படின்னு சொல்லிடுறான். அவர் எவ்வளவோ அந்த பையனை பிடிச்சி மிரட்டி பார்க்கறாரு. மீதி பாதியை யாரா பண்ணுவா நீ பண்ணலனா அப்படின்னு போய் கலெக்டரை பண்ண சொல்றான்றான். அந்த சம்பவம் உண்மையிலே கலெக்டர் வரைக்கும் போகுது. கலெக்டர் வைரப்பனை கூப்பிட்டு கேட்கிறாரு, உன்னால சேவிங் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுக்கு அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நீ என்ன வேணா என்ன பண்ணிக்க, கண்டிப்பா பண்ண முடியாதுன்னு. இன்னை வரைக்கும் வைரப்பன் அங்க வேதாரண்யத்துல ஒரு ஹீரோக்கு சமமானவர். பாதி வரைக்கும் ஷேவ் பண்ணிட்டு உப்பு வரி நீ வாங்கினா உனக்கு மீதி ஷேவிங் கிடையாது போடா அப்படின்னு சொல்லியிருக்கான்னா அந்த பையனுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கும். அந்த துணிச்சலை பாராட்டி இன்னை வரைக்கும் சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு குறியீடா உப்பு சத்தியாகிரகம் நடந்ததினுடைய ஒரு பகுதியா வேதாரண்யத்தில் வைரப்பனுக்கு ஒரு நினைவு தூண் இருக்கு.